Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக நம் இறைவன் நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் 1 இறை வார்த்தைகள் 19 மற்றும் 24. அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். மேலும் யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். இவர் திருவிழா நம் திரு அவை மார்ச் மாதம் 19ஆம் தேதி கொண்டாடி மகிழ்கின்றது. மார்ச் மாதம் என்றாலே புனித யோசேப்புக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். இம்மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இவரது பெயரே வைக்கப்படுகின்றது. இவர் திருக்குடும்பத்தின் தலைவராகவும் கிறிஸ்தவ குடும்பங்களின் பாதுகாவலராகவும் போற்றப்படுகிறார். இவர் கனவின் நாயகர், கடவுளின் விருப்பத்தை தவறாமல் செய்து முடித்த செயல் வீரர், இறை திருவுளத்திற்கு பணிந்து நடந்தவர். எந்த எதிர்கேள்வியும் இவரிடம் இல்லை, எந்த சலிப்பும் இல்லை. அன்னை மரியாவை தன் இதயத்திலும் குழந்தை இயேசுவை தன் தோள்களிலும் சுமந்து காத்தவர். இவர் கடவுளின் தனிப்பட்ட வரங்களை நிரம்ப பெற்றிருந்தார். கனவில் வானதூதர் எச்சரித்ததும் குழந்தையையும் தாயையும் அழைத்து கொண்டு பல மைல்கள் மலைப்பாங்கான நாட்டில் நடந்தே சென்றார். துன்பங்களை புலம்பாமல் அமைதியுடன் ஏற்றுக்கொண்டார். திரைக்கு பின்னால், அப்படி என்றால் பியாண்ட் the screen என்று போற்றப்படுபவர். குடும்பத்தை காக்க இறை வார்த்தையின்படி தெரியாத ஊரில் சென்று தச்சு தொழில் செய்து வந்தார். எனவே தொழிலாளர்களின் பாதுகாவலர் என்றும் குழந்தை இயேசுவை அன்பிலும் ஞானத்திலும் வளர்த்ததால் கல்விக்கு பாதுகாவலர் என்றும் போற்றப்படுகிறார். இவரது பெயரில் உலகெங்கும் பல கல்வி நிறுவனங்களும் பல துறவற சபைகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவர் மரித்தபோது மரியாளும் இயேசுவும் உடனிருந்ததால் நன்மரணத்திற்கு பாதுகாவலராகவும் வணங்கப்படுகின்றார். அதிகம் பேசாதவராக திருவிவிலியத்தில் இவர் காணப்பட்டாலும் இவரை பற்றி இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகின்றவராக இருக்கின்றார். அவருக்கு இருக்கின்ற சிறந்த பண்புகளை நாமும் உள்வாங்கி கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக வாழ புனித யோசேப்பிடம் வேண்டுவோம் வாருங்கள்.
வானோர்கள் வாழ்த்திடும் வல்ல இயேசுவின் வளர்ப்பு தந்தையே, எங்கள் சூசை தந்தையே, நீதிமான் உம்மையே நாடி வந்திடும் மக்களின் குறை தீர்க்கும் எங்கள் தந்தையே, எங்கள் வளனே எங்கள் நலனே, காத்திடும் தெய்வத்தின் பாதுகாவலே, தாவீது குலத்தில் உதித்ததில்லையே, தஞ்சமென்று உன்னையே தேடி வருகிறோம். அன்பராய் நண்பராய் என்றும் எம்மையே சேர்த்திடும் காத்திடும் வழி நடத்திடும். நேர்மையாய் வாழ்வினை வாழ்ந்த தந்தையே, வேதமே போற்றிடும் உமது விந்தையே. அன்பராய் நண்பராய் என்றும் எம்மையே சேர்த்திடும் காத்திடும் வழி நடத்திடும். Praise the Lord. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஆமென்.
ஆமென்.